வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் பல்வேறு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கருப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் 6.5% நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டான்செட் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்கொள்ள உள்ள யாத்திரைக்கு அனுமதி அளிக்க கோரி அக்கட்சியினர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேற்று மனு அளித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் 2544 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 23,259 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநகர போக்குவரத்து பேருந்துகளையும் முழுமையாக பரிசோதித்த பின் இயக்க வேண்டும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். சென்னையில் தாம்பரம், போரூர், சூரப்பேடு ஆகிய 3 இடங்களில் ஆம்னி பேருந்துகள் நின்று செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று கேரள அமைச்சரவை நடத்தவுள்ள போராட்டத்தில் திமுகவும் பங்கேற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லிக்கு சென்றுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கு பாஜக தேசிய தலைவர் JP Nadda மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்று முதல் வருகின்ற பிப்ரவரி 10ஆம் தேதி வரை பன்னாட்டு கணித்தமிழ் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பு வருகின்ற 15ஆம் தேதி வழங்கப்படும் என்று சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. TNPSC Group 4 தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு டாக்டர் அம்பேத்கர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் சார்பில் சென்னையில் வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழக அரசுடன் போக்குவரத்து சங்கத்தினர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்துள்ள நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் வருகின்ற 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு டெல்லி நீதிமன்றம் சம்மன் அனுப்பி உத்தரவிட்டுள்ளது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து செயல்படும் போது சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அதிமுக கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினிலிருந்து நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் வந்தடைந்தார். மேலும் 3440 கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். உதகையில் மண் சரிந்து 6 தொழிலாளர்கள் பலியான விவகாரத்தில் பலியானோர் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற 13ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.